வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு அதிசயமான பயணத்தில் செல்வோம். இந்த பயணத்தில் நாம் உலகில் உள்ள மறைந்த ஆன்மீக ரகசியங்களுடன் கூடிய தெய்வீக இடங்களை ஆராயப் போகிறோம். இந்த இடங்கள் பண்டைய காலங்களில் மனிதர்களின் ஆன்மீக சிந்தனைகளுக்காக கட்டப்பட்டன. இங்கு ஒவ்வொரு கல், ஒவ்வொரு கோவில், ஒவ்வொரு குகையும் ஒரு தனித்துவமான கதை கூறுகிறது. இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்கு ஆன்மீக அனுபவம், வரலாற்று உண்மைகள் மற்றும் மர்மங்களின் கலவை கிடைக்கும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த பயணம் பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்துங்கள். இதன் மூலம் நான் எப்போதும் புதிய ஆழமான வீடியோக்களை உங்களுக்காக தர முடியும். இந்தியாவின் புனித குகைகள் உலகின் மிக முக்கிய ஆன்மீக இடங்களில் ஒன்றாகும். கங்கை நதிக்கரை பெரும் குகைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ஆன்மீக சிந்தனைகளுக்கும் பூஜைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டவை. இங்கு வரிசையாக அமைக்கப்பட்ட குகைகள், பாறைகளில் கைவண்ண ஓவியங்கள், சிற்பக்கலைகள் ஆகியவை ஒவ்வொன்றும் மக்களின் ஆன்மீக பயணத்தை பிரதிபலிக்கின்றன. இந்த குகைகள் உலகில் உள்ள மிகப்பழைய ஆன்மீக இடங்களில் ஒன்றாகும். பழமையான ஜாதகங்கள், மந்திரங்கள் மற்றும் பண்டைய சிவன், விஷ்ணு, சக்தி போன்ற தெய்வங்களுக்கான அஞ்சல்கள் இங்கு காணப்படுகின்றன. குகையின் ஒவ்வொரு அறை, பாறை மற்றும் உள்நுழைவுத் தளம் மக்கள் தங்கள் ஆன்மீக சக்தியை பெற ஒரு வழியாக இருந்தது. அங்கு நாட்டில் உள்ள ஆண் சுடர் கோவில்கள் உலகின் மறைந்த ஆன்மீக இடங்களில் ஒன்று. இந்த கோவில்கள் கம்போடியாவின் பழமையான கலைப்பண்புகளை பிரதிபலிக்கின்றன. கோவிலின் சிற்பங்கள், கட்டிட வடிவமைப்புகள் மற்றும் மறைந்த மந்திரங்கள் இந்த இடத்தை வரலாற்றின் மாயமான இடமாக மாற்றியுள்ளன. இந்த கோவில்களில் ஒவ்வொரு கோபுரமும் ஒவ்வொரு இடமும் தெய்வீக சக்தியை உணரச் செய்கிறது. இந்த இடம் மட்டுமின்றி இங்கு நடந்த திருவிழாக்கள், ஆன்மீக அனுஷ்டானங்கள் மற்றும் பண்டைய மக்கள் வாழ்வின் கதை அனைத்தும் மக்கைத்தும் மக்களுக்கு வியப்பை ஏற்படுத்துகின்றன. ஸ்டோன்ஹேஞ்ச் என்பது உலகின் மிகவும் மர்மமான ஆன்மீக இடங்களில் ஒன்றாகும். இந்த பெரிய கற்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டன? ஏன் இவை பூரணமாக கலைத்துவமான முறையில் இருக்கின்றன? ஸ்டோன்ஹேஞ்ச் மட்டும் ஒரு கட்டுமானம் அல்ல, இது ஒரு அர்காலஜிக்கல் ரகசியம் மற்றும் பண்டைய காலங்களின் ஆன்மீக நிகழ்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு இடமாகும். சில ஆய்வுகள் இதன் கற்கள் சூரிய, சந்திர மற்றும் நட்சத்திர ஒழுங்கோடு பொருந்தியதாக அமைந்துள்ளதாக கூறுகின்றன. இது ஆன்மீக அனுபவம் மற்றும் திறனில் புதுமைகளை வெளிப்படுத்தும் இடமாகும். மெக்சிகோவில் உள்ள மறைந்த கோபுரங்கள் ஆஸ்டெக் மற்றும் மாயா நாகரிகங்களின் ஆன்மீக வரலாற்றை வெளிப்படுத்துகின்றன. இங்கு சுற்றி செல்லும் ஒவ்வொரு தலமும் ஒரு ரகசியத்தையும் ஒரு புதிரையும் சொல்லிக் கொடுக்கிறது. இந்த கோபுரங்களில் உள்ள சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் அந்த கால மக்களின் ஆன்மீக மற்றும் சமூக வாழ்க்கையை வெளிப்படுத்துகின்றன. இவை ஒரு சின்ன கதையைச் சொல்லும் விதமாக அமைந்துள்ளன. மேலும் சுற்றுப்புற பாறைகள், பழமையான சின்னங்கள் மற்றும் ஆன்மீக சின்னங்கள் மக்களை ஆழமான சிந்தனையில் கொண்டு செல்கின்றன. ஜப்பானில் சில புனித குகைகள் மற்றும் பாறைகள் பண்டைய ரீதியில் தெய்வீக கடவுள்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை.
இவை ஆன்மீக சக்தி நிறைந்த இடங்கள். மக்கள் தங்களுடைய வாழ்வில் ஆன்மீக சக்தியை பெற இங்கு வருகின்றனர். இந்த பாறைகள் மற்றும் குகைகள் பொதுவாக சாமுரை சமயம், ஷிந்தோ அல்லது பண்டைய பௌத்த சமய பழக்கங்களில் பிரதான இடத்தை பெற்றுள்ளன. இங்கு நடந்த மந்திரங்கள், விழாக்கள் மற்றும் ஆன்மீக நிகழ்வுகள் மனிதர்கள் வாழ்க்கையை மாற்றியுள்ளன. நண்பர்களே, இப்போ நமது உலகில் உள்ள மறைந்த ஆன்மீக ரகசியங்களுடன் கூடிய தெய்வீக இடங்களின் பயணம் முடிவுக்கு வந்தது. இந்த இடங்களில் ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான சக்தி மற்றும் மர்மத்தை நமக்கு வழங்குகிறது. நீங்கள் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இந்த பயணங்களை தொடர் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் நாம் இன்னும் ஆழமான மர்மங்கள் மற்றும் ஆன்மீக இடங்களை ஆராயப் போகிறோம். நன்றி நண்பர்களே.